அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கம். நாளும் நல்வழி நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, துன்ப காலத்தில் துணைக்கு வரும் புண்ணியம். ஓரளவு பணம் சேர்த்து உலகத்தில் நாம் வாழ்ந்தால், ஓரளவு பணம் சேர்த்து உலகத்தில் நாம் வாழ்ந்தால் உலகம் இனித்திருக்கும், உள்ளமும் நலம் கொடுக்கும். அடிப்படை தேவைகளை அன்றாடம் பூர்த்தி செய்ய, அடிப்படை தேவைகளை அன்றாடம் பூர்த்தி செய்ய ஓரளவு பணம் இருந்தால் பெருமளவு வாழ்ந்திடலாம். உண்ணும் உணவிற்கும் உடுத்துகின்ற உடைகளுக்கும், உண்ணும் உணவிற்கும் உடுத்துகின்ற உடைகளுக்கும் இருக்க இடமும் இருந்துவிட்டால் அது போதும். எளிமையான வாழ்க்கை இவ்வுலகில் வாழ்ந்தபடி, எளிமையான வாழ்க்கை இவ்வுலகில் வாழ்ந்தபடி எழில் உலகை ஆளுகின்ற இறைவனடி தொழுதிடலாம். நல்ல எண்ணமுடன் நாளும் நன்மை செய்தால், நல்ல எண்ணமுடன் நாளும் நன்மை செய்தால் நடப்பது யாவும் நல்லதாக நடந்தேறும். அவசர செலவுகளும் அன்றாடம் வந்திடலாம், அவசர செலவுகளும் அன்றாடம் வந்திடலாம். அதற்கென ஓரளவு அன்றாடம் சேமித்தால், அதற்கென ஓரளவு அன்றாடம் சேமித்தால் நன்றாக வாழ்ந்திடலாம், நாளும் நாம் மகிழ்ந்திடலாம். அவசர செலவுகளும் அன்றாடம் வந்திடலாம், அதற்கென ஓரளவு அன்றாடம் சேமித்தால் நன்றாக வாழ்ந்திடலாம், நாளும் நாம் மகிழ்ந்திடலாம். சேமித்து வைத்த பணம் சிறப்பாக கை கொடுக்கும், சேமித்து வைத்த பணம் சிறப்பாக கை கொடுக்கும் என்பதைப் போல எழில் உலகில் நாமும் கூட, என்பதைப் போல எழில் உலகில் நாமும் கூட புண்ணிய காரியத்தை பொதுவாக நாம் செய்தால், புண்ணிய காரியத்தை பொதுவாக நாம் செய்தால் செய்த புண்ணியமும் சிறப்பாகும் எப்போதும். புண்ணிய காரியத்தை பொதுவாக நாம் செய்தால் செய்த புண்ணியமும் சிறப்பாகும் எப்போதும். அடுத்த பிறவியிலும் அது வந்து துணை நிற்கும், அடுத்த பிறவியிலும் அது வந்து துணை நிற்கும். அவசர தேவைக்கு அன்றாடம் சேமிப்பதைப் போல், அவசர தேவைக்கு அன்றாடம் சேமிப்பதைப் போல் அடுத்த பிறவிக்கென்று அப்புண்ணியத்தை சேர்க்கலாமே. அவசர தேவைக்கு அன்றாடம் சேமிப்பது போல் அடுத்த பிறவிக்கென்று அப்புண்ணியத்தை சேர்க்கலாமே. வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.